ஒரே தமிழே உறவே வணக்கம் நானும் வளர்த்துந்தோ திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையை கார்த்திகை மாசம் இருபத்தி நாலாம் தேதி கிறிஸ் அரச திருவிழாவாக நாம் எல்லாம் கொண்டாட இருக்கிறோம் வழிபாட்டு சக்கரத்திலே ஒவ்வொரு வருடமும் முப்பத்தி நாலாவது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து அரசருடைய திருவிழாவோடு வழிபாட்டுச் சக்கரம் நிறைவுற்று அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தை ஆரம்பிப்பது நம்முடைய வழிபாட்டு சக்கரத்தின் நடைமுறையாக இருக்கிறது இன்று கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடுகிற பொழுது இந்த விழா எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிற செய்தி என்ன உலகத்திலும் திருச்சபை வரலாற்றிலும் அரசர்கள் திருப்பழிவு செய்யப்பட்டார்கள் இஸ்ராயல் மக்களின் முதல் அரசராக சவுலை சாமுவேல் திருப்பழிவு செய்தார் தாவிது அரசன் திருப்பொழிவு செய்யப்பட்டார் அரசர் என்பதே திருப்பழிவு செய்யப்பட்டவர் என்பது பொருளாக இருக்கிறது ஆகவே இயேசு சுவாமி கடவுளாக இருந்தும் மாட்டுத் மனிதனாக பிறந்த பொழுது பொன் வெள்ளி வெள்ளைப்போளம் போன்ற காணிக்கைகளை ஞானிகள் கொடுத்ததன் அடையாளமாக இவர் அரசர் என்பதை உறுதிப்படுத்தினார்கள் இயேசனுடைய அரசு என்பது இவ்வுலக ஆட்சியை போன்றது அல்ல ஆகவேதான் இயேசு சுவாமி பிலாத்துவிடம் மிக தெளிவாக சொல்லுவார் என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என் ஆட்சி மேலுலகம் சார்ந்தது இந்த சிந்தனையோடு அடுத்த வருடம் நாங்கள் இயேசு பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் ஜூபிலியை கொண்டாட இருக்கிறோம் மகிழ்ச்சியோடு கடவுள் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்த ஒரு அற்புதமான நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கடந்தும் இந்த உலகம் இயேசுவை இயேசு சுவாமியை அரசராக ஏற்றிருப்பது என்பது யாரும் மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை இந்த உலகத்தில் பல அரசுகள் அரசர்கள் வந்து சென்றார்கள் ஆனால் அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்து போனார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கழித்தும் இயேசு சுவாமியினுடைய அந்த அரசாட்சி இந்த உலகத்திலே நிறுவப்பட்டிருக்கிறது அது அன்பு மகிழ்ச்சி வாழ்வு வாழ்வுகம் மன்னிப்பு கலந்த ஒரு இரையாட்சியின் தத்துவமாக பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு தொடக்கம் இரவசனங்களை படிக்கிற பொழுது கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையான நிலையை விட்டு இறங்கி நம்மை தேடி வந்தார் அதான் அவர் அரசுரிமையை பெற்றிருந்தும் கீழ்படிவோடு தாழ்ச்சியோடு எளிமையோடு நம்மை தேடி வந்தாரே திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது நம் ஜேசு நம்முடன் விட்டு சென்ற மிகப்பெரிய ஆசிர்வாதமான புண்ணியங்களான எளிமை தாழ்ச்சி மன்னிப்பு கீழ்ப்படிவு அனைவரையும் சமத்துவமாக அன்பு செய்தல் போன்ற நிறையாட்சியின் பண்புகளை தனிப்பட்ட வாழ்விலும் குடும்பத்தின் வாழ்விலும் நம் கிராமங்களில் வாழ்வோம் அதன் மூலமாக இயேசுடைய இறையாட்சியை இந்த உலகம் முழுவதும் பரப்புகளை கருவிகளாக மாறுவோம் ஆண்டவர்கள் ஆமே கூட இருந்து அவருடைய அரசாட்சியின் மகிமையை நாம் எப்பொழுதும் அனுபவிக்க அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் வருகிற நாட்களிலும் நமக்கு உதவி செய்வாராக ஆமே நன்றி வணக்கம்